ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம அரோரா வந்து நேற்று நல்லவன் விக்ரம், அதாவது திங்கு திங்கு விக்ரமும் உலக உத்தமி அரோராவும் ரெண்டு ஒரு கான்வர்சேஷன் வச்சுருந்தாங்க. அதாவது இவங்க தான் உலகத்தில் நல்லவன் சொல்லி இவளும், விக்ரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் நல்லவன் அப்படின்ற மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அதை பற்றி பேச போகிறோம். அடுத்து சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு பிரஜன் அப்படின்ற மாதிரி, எம்மா நீ விட்டு தூரம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம். ஸோ இந்த ரெண்டு விஷயம் மட்டும்தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ கமருதீன் விக்ரமும் வந்து கமருதீன் பற்றி விக்ரம் கிட்ட நம்ம அரோரா வந்து என்னென்னலாம் அவர் பண்ணுறாரு அப்படின்றத நீட்டாக வந்து டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறாங்க நம்ம அரோரா. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், கமருதீன் வந்து எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும். ஏன்னா துஷார் வந்து ஃபீலிங்ஸில் ரொம்ப கனெக்ட் ஆனான் என் கூட, பட் கமருதீன் மேலே எனக்கு ஃபீலிங் இல்லை. அவன் வந்து கிட்டத்தட்ட எனக்கு பத்து வருஷம் மூத்தவன், அது மட்டும் இல்லை எனக்கு அவன் மேலே ஒரு ஃபீல் இல்லை. ஸோ நானும் வெளியே போனால் அவனை கண்டுப்பேனா அப்படிங்கிறது தெரியல, எனக்கு நான் கண்டுக்க மாட்டேன், நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன், வெரி ஜென்யூன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நல்ல வேளை நான் ஸ்ட்ராட்டஜி இப்படி வச்சேன் அவங்ககிட்ட, நான் ஒன்றும் சண்டை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அவன்கிட்ட ரொம்ப என்ன சண்டை போட்டிருப்பான், நான் அவனை கூட பழகுனால தான் ஏதோ கொஞ்சமாக சண்டை போடுறான், இல்லாட்டி நீ யோசிச்சு பாரு விக்ரம் என்னை போட்டு பொறி போட்டிருப்பான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அரோரா வந்து பார்த்தீங்கன்னா போட்டு புட்டு புட்டு வைக்கிறாங்க. ஸோ கமருதீன் வந்து இப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் தான், கமருதீனா நான் வந்து இப்படி தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அட பாவிகளா, கமருதீன் என்னமோ வெளியே போனால் வளசரவாக்கத்துக்கு வான்றான், நான் உனக்கு வரேன்றான், நீ ஒரு ஃபோன் பண்ணு நான் வந்தேன்னா அவன்கிட்ட பேசும்போது கமருதீன் வந்து அரோரா கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து உன் கூட இருப்பேன்றான், நான் உனக்காக இருக்கேன்றான். அப்புறம் பார்வதி கிட்ட வந்து அவள் ஃப்ரெண்டாக தான் பேசுகிறேன்றான். இந்த மாதிரி இந்த ரெண்டுமே டபுள் கேம் தான் ஆடிட்டு இருக்கு. பார்வதி மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு பின்னாடி பேசாமல் ஜென்யூனாக எனக்கு கமருதீனுடைய ஃபீலிங்ஸ் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறேன், எனக்கு அவன் வேணும் அப்படின்ற மாதிரி கரெக்டாக வந்து போயிட்டு இருக்கு. மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரோரா கமருதீனை கேமுக்காக யூஸ் பண்ணுறான், கமருதீன் அரோராவை கேமுக்காக யூஸ் பண்ணுறான் அப்படிங்கிறது க்ளீனாகவே புரிஞ்சிருச்சு. எப்படி நான் சொல்லவா, விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது விக்ரம் கேட்குறான், நீ வந்து இந்த பிசிக்கல் டச்சை கொஞ்சம் பார்த்து சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்கிறான். உடனே இல்லைடா ஆக்சுவலாக நான் சாரி கட்டிட்டு எஃப்ஜியாக தான் தூக்க சொன்னேன், பட் அதுக்குள்ளேயும் வந்து இவன் எப்படின்னா உடனே சரி இவன் சொல்கிறானே சொல்லி நானும் ஒத்துக்கிட்டேன். சரி அது எப்படி புரியல, இப்போ ஒருத்தன் வரான் அப்படின்னானே ஆ வந்துட்டு ஒத்துப்பியா நீ, அப்புறம் ரோட்டில் போகிறேன் வேணா வந்து கூப்பிட்டான் வா அப்படின்னா வந்துடுவியா போய். அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், அரோராவுக்கு வந்து இந்த ஆம்பளை டச் இல்லாமல் இருக்கவே முடியாது, அதை ஒத்துக்கவே மாட்டான். அவன் என்ன சொல்கிறா, இல்லை இல்லை அவன் வந்து கேட்டான் அதனால நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு. என்ன கேட்டால் கொடுக்குறதுக்கு இது என்ன சாக்லேட்டா இல்லை பள்ளி மிட்டாயா என்னம்மா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆ அப்புறம் கமருதீன் தூக்குனா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து புரியும், நான் அவன்கிட்ட என்ன பேசுகிறேங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு, அவன் எப்படிப்பட்டவனு எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவன் வந்து நான் ஜென்யூனாக தான் இருக்கேன் அவன்கிட்ட, ஆனால் அவன் சில விஷயங்கள் என்னை வந்து பார்த்து டவுன் பண்ணி என் மேலே ஏறி குதிரை ஏறுறான். ஆனால் அவனை நான் வந்து க்ளோஸாக வைக்காம இருந்தால் என் கூட பயங்கரமாக சண்டை போட்டிருப்பான், அதனால தான் அவன்கிட்ட க்ளோஸில் வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவனோட ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஃபிசிக்கல் டச் பண்ண விடாம பண்ணிக்கலாம்னு சொல்லி கேட்குறப்ப, ஏய் அவன் நான் சொன்னால் கேட்க மாட்டான்யா, கமருதீன் சொன்னா கமருதீன் வந்து இவ பார்வதி சொன்னால் தான் கேட்பான், ம் நான் வந்து டச் பண்ணானா என்னை டச் பண்ணுவான், அப்போ என்ன அர்த்தம், உன்னை வந்து எப்படி பார்க்குறான் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ம் கமருதீன் வந்து பார்வதி கிட்ட சொல்லும்போது ஏய் நான் தொடாத அப்படின்னு சொன்னோடனே தொடாமல் இருக்கா. ஸோ அவன் எப்படி சொன்னாலும் நான் தெளிவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது என்ன தெளிவுங்கிறது தெரியல. வெளியே போனால் நீ மதிக்க மாட்டேன் அப்படின்ன, இப்போ விக்ரம் கிட்ட, ஆனால் அவன்கிட்ட போய் நான் வரேன், அவர் ஃபோன் பண்ணால் வரேன்ற, அப்புறம் துஷார் வேறு என்ட்ரி என்ட்ரி ஆகணுன்ற, நான் வந்து இதை பார்க்கணுமா, அதாவது இந்த வாரம் தாண்டணுமா, அடுத்த வாரம் வந்து ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அவன் ஃப்ரெண்டு வரணுமா, அப்புறம் கண்டஸ்டன்ஸ் துஷார் வரணுமா, அது வரைக்கும் இந்த அம்மாவுக்கு இருக்கணும்னு ஆசை. ஒன்றுமே பண்ணாமல் அஞ்சு வாரம் ஓட்டிட்டு இப்படி ஒரு ஆசை பாறேன், சரி அதுக்காச்சும் உருப்படியாக பண்ணு ஏதாவது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? சரியா? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அடுத்து அமித்தோடைய கேமை பற்றி, நீ ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு நீ அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல, நீங்களும் தான் ரொம்ப நீங்கள் லீடர்ஷிப்பாக இருந்தாலும் நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க விக்ரம் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும். ஓ அடுத்த ஆள் ஆ எஃப்ஜே கடுத்து கமருதீன் கடுத்து துஷாரை கடிச்சு இப்போ விக்ரம கடிக்கிற. ஏற்கனவே விக்ரம் வேற உன்னுடைய காதலன் வேற இருக்கான், ப்ரீவியஸாக ஒரு காதலன் இருந்தான் எனக்கு பிஎஃப், அவனை மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். விக்ரமே உசார் ஐயா உசாரு, ஓரஞ்சார உசாரு, ஏன்னா அவன் கொஞ்சம் மோசமான ஒரு பலூனு பார்த்து வெடிச்சிட போகுது அப்படின்ற மாதிரி நம்ம ஒரு இது கொடுத்துக்கலாம் சரியா? அப்புறம் உட்காந்து புறம் பேசிக்கினே இருக்காங்க. ஆ இப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன், பார்வதி சொன்னால் அவன் கேட்குறான், பார்வதி கூட அடி இது மாதிரி இருக்கான், வாழை அடி சுற்றுறான், ஆ பார்வதி இது பண்ணுறா அது பண்ணுறா அது பண்ணுறான்னா அது அவருடைய ரிலேஷன்ஷிப். ஒன்றை வந்து அவன் பண்ணலைன்னா என்ன பண்ண முடியும், அதுக்கு அவன் என்ன பண்ண முடியும்? இதனால தான் பார்வதி மேலே இவளுக்கு காண்டாவது வரறாங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் உணர்றீங்க? அது மட்டும் இல்லாமல் இதுக்கடுத்து நடக்கிறது தான் ஹைலைட்டே. ஆ இது முடிஞ்சவொடனே சரி உன்ன மாதிரி ஒரு தங்க கட்டியை நான் பார்க்கவே இல்லைன்றார் விக்ரம். தங்க கட்டியை முன்ன பின்ன பார்த்துருக்கானு தெரியலவன். அவனும் தன்னுடைய ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு நான் நல்லவன் நல்லவன் சொல்கிறதெல்லாம் வந்து நீ வக்கரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், நீ பலூனுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும், நீங்கள் எதுக்கு உட்காந்து ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியல. அடுத்து இந்த சாண்ட்ரா, ஐயோ பிரஜன் உங்கள் ஸ்கூலில் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்தீங்களா, குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டினீங்களா, என் குழந்தைங்களை என்ன கேட்டாங்களா, என் குழந்தைங்கள பார்த்துக்கிறீங்களா, நீங்கள் எப்படி வேலைக்கு போனீங்களா, ஏம்மா இது என்ன ஃபோனாக பேசிகிட்டு இருக்க உட்காந்து கேமரா மூலமாக யாருமா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் பிரஜன் வந்து கேட்டுட்டு தான் இருப்பாருன்னு வைங்க. பட் இந்த அம்மா கேமுக்குள்ளே விளாடாம இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி லக லக லகன்னு அதுவும் பயமாக இப்படி நிற்கிது கேமரா முன்னாடி, பார்க்கறதுக்கே நமக்கு வந்து பயமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ உங்கள் புருஷனுக்கு அது போதும் இல்லையோ, மக்கள் பார்த்துட்டு இருக்கவங்க பயந்துருவோம் அப்படிங்கிறது தான். கொஞ்சம் தள்ளி நின்று பேசுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி வேறு எதுவும் கண்டென்ட் இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.